ஹாய் மக்களே, அட்வான்ஸ் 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 தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. யார் வெளியே போக போறாங்க? சோசியல் மீடியா இருக்கனால எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்சரா அவர்கள் வெளியே போயிருக்காங்க. அப்சரா சிஜே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து அவங்களுடைய தனித்துவமான விஷயங்களை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு ட்ரை பண்ணி திரும்பவும் அந்த லிஸ்ட்ல முடியாமல் போகக்கூடிய, வெளியே போகக்கூடிய ஒரு நபர். பிக் பாஸ் வீடு எதற்கானது? வந்தா நீங்க ஸ்ட்ராங்கா ஆடணும், உங்களோட விஷயங்களை முதல் வாரத்திலேயே பதிவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்றது வந்து உண்மைதான். நான் இப்படித்தான் இருப்பேன், நான் என்னோட கேரக்டரை மாத்திக்க முடியாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மக்களை வந்து பிடிக்கவும் முடியாது. கண்டென்ட் கண்டென்ட் வேணும், கண்டென்ட் வேணும், கண்டென்ட் வேணும். நாலு பேர்த்திட்ட சண்டை போடணும், நாலு பேர்த்திட்ட பேசணும், இல்ல நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி. நீங்க கண்டென்ட் கேட்க என்ன சொல்றது, சண்டை போட்டு கேட்கலைனாலும் வாய் அடைக்கிற மாதிரி கேட்கணும், அதாவது பண்ணணும். இல்ல உங்களுக்கு பயங்கரமான தனித்துவமான திறமைகள் இருக்கணும், சிரிக்க வைக்கணும், அழுக வைக்கணும். ம் அழுக வைக்கிறதுக்கான திறமை இங்க எல்லாத்துக்கும் இருக்கு, சிரிக்க வைக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் மேடத்தாட பண்ண முடியல அப்படின்றது உண்மை, நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால வெளியே போறாங்க. அக்காவை காப்பாத்திட்டாங்க இந்த வாரம். அக்கா அடுத்த வாரம் என்னென்ன ஆட்டம் ஆட போதோ தெரில, எந்த கேள்வியும் கேட்கவும் மாட்றாங்க அக்காவை. என்ன பண்ண போறாங்கன்னு தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம். கமு பாரு ரெண்டுக்குமான லவ் ஸ்டோரி ஆரம்பமாகும்னு நினைக்கிறேன் வர்ற வீக்கில். வாட்டர்மெலன் ஸ்டாரை கழட்டி விட்டுருவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ வர்ற வீக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த வாரம் யாருக்கு பாயசம்? இந்த வாரம் அப்சராக்கு பாயசம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.